இந்த ரூட்டு பாருங்க. அதான் விற்க போகிற வந்து அறுவடை முடிஞ்சிருக்கு. இதான் மொத்தமே விவசாய நிலம் பாருங்க. கொல்லிமலை காட்டுக்கு நடுவில் விவசாய நிலங்க. எல்லாம் நெல் சாகுபடி தான் பண்ணுறாங்க. நம்ம ரூமுக்கு போகிற வழி இந்த வழி. இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக மிளகு தோட்டம். இது வந்து என்ன செடி, என்ன மரம்? மாமரம். ஃபுல்லாக இருக்குது மரம். ஃபுல்லாக இதெல்லாம் விவசாய நிலங்க. வாழை மரம் அது இதுன்னு போட்டு வச்சிருக்காங்க கொல்லிமலையில். கொல்லிமலை நடுவில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஊர் மாதிரி தான், சாதாரண ஊர் மாதிரி தான் இருக்கு. மேலே வந்தாங்க அறுவடை முடிச்சுட்டு இருக்காங்க. கேரளா மாதிரி இருக்கு கொல்லிமலை. இப்படிதான் இருக்கும் கேரளா. இதுதான் கொல்லிமலை கோழி பாருங்க, சிதறி ஓடுது. நம்ம வண்டி பார்த்து விக்கி வண்டி ஓடுறத பார்த்து. கொல்லிமலையில நாய் நம்ம நாய் பாருங்க, மாடு பாருங்க. கொல்லிமலை காளை, காளை, கொல்லிமலை காளை, கொல்லிமலை கோழி பாருங்க.
கொல்லிமலை டேங்க் பார்த்துருக்கீங்களா மக்களே?
கொல்லிமலை டேங்க் அது சில்வர் ஹூக் மரங்க. இதில் தான் இந்த மிளகு செடி வந்து ஏற்றுறது. பார்க் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இது எல்லாமே பார்க்கலாம். கிராமங்கள் நல்லா இருக்கு. சில்வர் ஹூக் மரங்க. இந்த மரத்துல தான் நமக்கு வந்து மிளகு செடி கொடி ஏற்றிருக்காங்க பாருங்க. மிளகு செடி இதில் தான் ஏற்றுறாங்க போல மேலே. வாழை மரம் நிறைய பார்க்கணும். ஏன்னா ஒரு 5க்கு மேற்பட்ட வகைகள் வாழைகள் வந்து இருக்கு கொல்லிமலையில. அதனால வாழை மரம் நிறைய வச்சிருக்காங்க.
நீங்கள் கீழே இருந்து மேலே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வரக்கூடிய பஸ் ஸ்டாப் தான் சோளக்காடு பஸ் ஸ்டாப். அங்கே வந்து ஃபேமஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் சந்தை. அது விவசாயிகளே வந்து இயற்கையாக விளைவிச்சு ரசாயனம் எதுவும் போடாமல் விற்பனை, நேரடி விற்பனை செய்யக்கூடிய சந்தை தான் பழங்குடியினர் சந்தை. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். நீங்கள் பஸ்ஸில் வந்து இறங்குனீங்கன்னா இங்கே தான் பஸ் ஸ்டாப்பு. சந்தை உங்களுக்கு ரோடு லெஃப்ட்லேயே இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இதான் என்ட்ரன்ஸு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் தாங்க. பலா, வாழை, கிழங்கு, பைனாப்பிள். வாழைப்பழத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வெரைட்டி வச்சுருக்காங்க. இஞ்சி இருக்குது. சுற்றி பார்க்கலாங்க நம்ம உள்ள. பூசணி, செவ்வாழை, இங்கே என்ன பழமா இது?
அது அத்தி பழம்.
அத்திப்பழம்.
அது அத்தி பழம்.
இதுமா வாட்டர் ஆப்பிள்.
அது வாட்டர் அதான் அண்ணாச்சி.
ஆ, எவ்வளோம்மா பைனாப்பிள் எல்லாம் எவ்வளோ? அண்ணாச்சி எவ்வளோம்மா
50 ரூபா, 100.
ஒரு காய்? ஆ சரி. ஃபுல்லாகவே பழம் தாங்க, பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. அது என்னம்மா?
சுண்டக்காய்.
சுண்டக்காங்க பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மலையிலே இயற்கை விளையக்கூடிய பழம் தான்.
மலையிலே விளையிறதாங்க எல்லாமே இயற்கையாக விளைக்கிறோம்.
ஆமாம், இது எல்லாமே இயற்கை விளையிறதாம்மா? ஆ
எந்த பொருளுமே வந்து வெளியிலிருந்து வராது.
ஆ
எல்லாம் மலை பகுதியிலே வருதுதான், மலை பகுதியிலே விற்கிறது தான்.
சரி சரி சரி.
எந்த பொருளுமே வந்து வெளியில மலையிலே விளையிறது, மலையிலே வாங்கி காட்டுக்காரங்கிட்ட வாங்கி நாங்கள் விற்கிறோம்.
வெளியிலேருந்து வராது. ஆ எல்லாம் மலையில இல்லை, அதான் எல்லாம் இயற்கையாக விளையிறது தான்.
இயற்கையாக விளையிறது தாங்க.
சரிம்மா சரிம்மா.
எந்த பொருளும் வெளியிலிருந்து வராது.
சரி சரி சரி.
மலை தேன் இருக்கு பாருங்க, மலை புளி இருக்கு.
Okay okay.
இது வந்து பிரியாணி செய்யறதுக்கு கொத்துக்கான்னு சொல்லுவாங்க.
என்னம்மா இது? கொத்துக்கா.
பிரியாணி பல இதுல பிஞ்சு.
அதான் பலா பலா இதான். சரி சரி.
இது வந்து மிளகா, சீனி மிளகான்னு சொல்லுவாங்க.
தேனுமா இது?
சீனி மிளகான்னு சொல்லுவாங்க.
ஆ, தீனி மிளகா. காரமா?
கீழே உள்ளவங்க வந்து காந்தாரி மிளகான்னு.
காரமா இருக்குமா?
ரொம்ப காரமா இருக்கும்.
சரி சரி. இது வந்து தீனி மிளகாங்களாம், ரொம்ப காரமா இருக்குமா?
இது வந்து வாட்டர் ஆப்பிள்.
காட்டாப்பிள். இது தேன் ஒரிஜினலுங்களா?
ஒரிஜினலுங்க.
சரி சரி.
மலை தேன்
மலை தேன், மலை தேனுங்களா பாருங்க.
வெளியில இல்ல, இங்குள்ள தேன் மலை தேன்.
வெளியில தான் வருதுங்களா? எங்க உள்ள தேனு? என்ன என்ன தேன்? மலை தேனுங்களா அது?
மலை தேனுங்க பெருந்தேன்னு சொல்லுவாங்க.
எவ்வளோ
பெரிய பெருந்தேன் 350.
எவ்வளோ வருது இது? 350 ரூபா. இது கலப்படம்லாம் ஒன்றும் கிடையாது.
கலப்பு
பாருங்க, கலப்படம்லாம் ஒன்றும் கிடையாதான். இங்கேயே வந்து மலைத்தேனு, இங்கே உள்ள மலைத்தேனு தான்.
300 மல்ல
கலப்படம் இல்லாதது 350 ரூபாங்களா? எவ்வளோ எம்எல் அது?
300
300 ml. 300 ml 350 ரூபாங்களா?
தேன் மலைத்தேனா?
வாங்க, அக்கா கடைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாங்க, வாங்கிட்டு போங்க. அக்கா பேர் பெருமா.
பெருமாய்.
இங்கே நமக்கு மலைத்தேனை வித்துட்டு இருக்காங்க. இது எத்தனை கிராம்க்கா?
இது பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா இடத்துலையும் பழங்க தான். இஞ்சி பாருங்க, எல்லாம் இங்கேயே விளையக்கூடிய இஞ்சியா?
இங்கே விளையிறது அத்திப்பழம், இஞ்சி, சின்ன மிளகா.
ஆமாம் ஆமாம். சரி. நேற்று ஈவினிங் வந்தோம், ஃபுல் கூட்டமாக இருந்ததுங்க. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது வீடியோ எடுக்க. பார்த்தாவே தெரியும் உங்களுக்கே நல்லா ஃப்ரீயாக இருக்குது. ஈவினிங்கில் தான் கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். வெளியூர்லேருந்து வந்த சுற்றுலா பயணிகள் வந்து நிறைய பேர் இங்கே வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கு. இப்பயும் பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
பழம் தாங்க ஃபேமஸ்ஸு, ஃபுல்லாக பழங்க, எல்லாமே பழம் தான். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எல்லாம் நேச்சுரலான ஒரு பழம். செவ்வாழைண்ணா, செவ்வாழை காயாக இருக்கு, ஒன்றும் பழுக்கல. பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, நேச்சுரலாக இருக்குது. நேச்சுரலாக விளையக்கூடிய பொருள் தான். கண்டிப்பாக வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் வீட்டுக்கு தேவையானது வாங்கிட்டு போகலாம்.
நீங்கள் சந்தையை விட்டு வெளியே வந்தீங்கன்னா இந்த ரோடு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டா பக்கமும் நிறைய கடைங்க. இங்கேயே விளையக்கூடிய மிளகு, சீரகம், வெந்தயம், கடுகு, சோம்பு இதெல்லாம் பேக் பண்ணி விற்கிறாங்க. ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு பண்டல் வந்து அந்த 5 ஐட்டம் சேர்ந்து 300லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நீங்கள் எடைக்கு ஏற்ற மாதிரி பேக் பண்ணி விற்கிறாங்க. 300, 400, 500, 700 அந்த மாதிரி ரேட்டில் விற்கிறாங்க. அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணாங்க இல்லையா, அந்த ஐட்டம் ஃபுல்லாகவே கிடைக்குது. நல்லா ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்குது. இங்கே வந்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான மல்லிகை பொருள் பிளான் பண்ணிவிட்டு வாங்கிட்டு போங்க.